Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
நானூற்றி எழுபத்தி ஒரு நாட்களுக்கு பிறகாக ஒருத்தர் வந்து வெளியில வந்திருக்காரு. ஸோ என்ன கேஸ்ல அரெஸ்ட் ஆனாரு, என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இது வரைக்கும் அந்த கேஸ் தொடர்பாக நடந்திருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம்னு நினைக்கிறேன். ஸோ
முன்னாள் அமைச்சர், கரூர் சட்டமன்ற தொகுதியுடைய உறுப்பினர் திரு senthil balaji, we senthil balaji, V S B என்று அழைக்கப்படும் senthil balaji வந்து அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டிருந்தார். நானூற்றி எழுபத்தி ஒரு நாட்களுக்கு பிறகு பிணையில் விடுதலையாகியிருக்கிறார். திமுகவினர் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க வழக்கம் போல்.
ம்
நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒரு விஷயம்தான். தியாகம் கண் கலங்குது அப்படின்லாம் உருக்கமாக வந்து முதலமைச்சரும் பேசியிருக்காரு. இதே senthil balaji திமுக வருவதற்கு முன்னாடி இதே வழக்கை பற்றி முதலமைச்சர் என்ன பேசினார் அப்படிங்கிறது சமூக வலைதளங்கள் இருக்கும், வேணுங்கிறவங்க போய் பார்த்துக்கோங்க என்ன பேசியிருப்பார் அப்படின்னு.
ம்
ஸோ senthil balaji இந்த வழக்கை வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் senthil balaji அதே கரூர் சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக இருக்கிறார். சாரி, இந்த முறை வந்து ஒரு அரவக்குறிச்சியில் நின்னார்னு நினைக்கிறேன். ஓகேவா, கரூரில் சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்படுறார். அப்போ அவருக்கு வந்து போக்குவரத்து துறை கொடுக்கப்படுது செந்தில் பாலாஜிக்கு. அதில் வந்து டிரைவர் கண்டக்டர் வேலைகளுக்கு லஞ்சம் வாங்கி கொண்டு போஸ்டிங் போட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு ஒரு அஞ்சாறு டிபார்ட்மெண்ட்டுக்கு இருக்குது.
ம்
அதில் அதிகமாக ஹைலைட் ஆகி கேஸ் ஆனது இந்த விஷயம்தான். ஸோ அது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் அந்த இஷ்யூ வந்து ரைஸ் ஆகுது. இந்த மாதிரி வந்து காசை வாங்கிட்டு போடுறாங்க அப்படின்னு ஒரு சர்ச்சை வருது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தேவசகாயம் அப்படிங்கிற நபர் வந்து புகார் கொடுக்குறாரு. காவல்துறையில் வழக்கு மட்டும் பேரளவில் பதிவு செய்யப்படுது. இந்த சர்ச்சை இருக்கும்போதே அதிமுகவுக்குள்ள நடக்கிற உட்கட்சி பிரச்சனை காரணமாக ஜெயலலிதாவுக்கு பிறகான அந்த நாற்காலியை நோக்கி ஒரு அதிகார போட்டி வரும்போது அந்த நாற்காலிக்கு senthil balaji குறிவைத்தார் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்பட்டுச்சு அப்போ.
ம் ஓ, சிஎம் சீட்டுக்கு.
ஆமாம், ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் அம்மையார் வந்து பரப்பன அக்ரஹாரம் ஜெயிலில் கொஞ்ச காலம் இருந்தனால சசிகலாவுடைய உறவினரை இவர் திருமணம் செஞ்சிருக்காரு. ஸோ இந்த லாபி மூலமாக இவர் சிஎம் ஆயிடலாம்னு ஆசைப்பட்டார் அப்படிங்கிற ஒரு தகவல் சொல்லப்பட்டுச்சு. பட் திருமணம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது உண்மை. சசிகலா அவர்கள் வந்து நெருக்கமாக இருந்தார் அப்படிங்கிறது உண்மை. அதாவது அரசியல் தொடர்புகள் வந்து இருந்துச்சு, இணக்கமாக இருந்தாருங்கிறது உண்மை.
ம்
அதை வச்சு ஒரு காய் நகர்த்தினார் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அவர் வந்து அமைச்சரவையிலிருந்து நீக்கப்படுகிறார். ரெண்டாயிரத்தி பதினாறு சீட்டு மட்டும் கொடுக்குறாங்க, அமைச்சரவையில் இடம் இல்லை. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு வந்து கொஞ்ச காலம் இருந்தவர் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் டிடிவி கிட்ட போகிறார். இந்த இடைப்பட்ட காலத்தில் அருள்மணி என்பவர் வந்து மத்திய குற்றப்பிரிவில் வந்து சென்ட்ரல் கிரைம் பிரான்ச்சில் அவர் ஒரு சிசிபியில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. சிசிபி தான் வழக்கை விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த வழக்கு இப்படி போய்கிட்டு இருக்கும்போது வந்து அது வரைக்கும் வழக்கு கிடப்பில் போடப்பட்டிருந்துச்சு அதிமுக இருக்க வரைக்கும். இவர் வந்து வழக்கு அருள்மொழி கொடுத்த அந்த அருள்மொழிங்கிறவர் கொடுத்த வழக்கும் சேர்த்து ஃபைல் பண்ணி ஃபைல் பண்ணி வச்சுருந்தாங்க.
ம் ம்
இவர் என்னைக்கு டிடிவி பக்கம் போனாரோ எடப்பாடி சிக்குனாடா அப்படின்னு கேஸ் எடுக்க ஆரம்பித்தார். ஒரு பக்கம் ஏடிஎம்கே போட்டு அடிச்சிச்சு, இன்னொரு பக்கம் திமுக போட்டு அடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஐயா கலைஞர் வந்து அப்போது அந்த முதல் வழக்கு பதியப்பட்டுச்சு இல்லை, அப்போவே ட்வீட் போட்டிருக்காரு.
ம் ம் ம்
ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் அப்போது senthil balaji விமர்சனம் பண்ணி பேசினாங்க. இங்கே ஒரு அமைச்சர் இருக்கார், தலைமறைவாக இருக்காருங்கிற மாதிரிலாம் திமுக சேர்ந்த மூத்த பிரமுகர்கள்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம்
இப்படியே வழக்கு போயிட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இந்த வழக்கில் இடி உள்ளே வருது. ஸோ இடி உள்ளே வர ஆரம்பித்து அவங்க வந்து ப்ரொசீட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதுக்கு முன்னாடியே வந்து இவர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே திமுகவுக்கு போயிடுறார்.
ம்
போன உடனே ஆட்சி மா மாறுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுகவில் இருக்கார், வெற்றி பெறுறார். வெற்றி பெற்ற பிறகு வந்து இவருக்கு வந்து மதுவிலக்கு ஆயத்தீர்வுத்துறை மற்றும் மின்சாரத்துறை கொடுக்கப்படுது. இரண்டு துறைகளோட அமைச்சராக இருக்கார். சரி, இந்த கேஸ் பெண்டிங்காகவே இருந்துக்கிட்டு இருக்கே, நம்ம முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டில் போயிட்டு out of the court settlement முடிஞ்சிச்சு, அதனால் நாங்கள் கேஸை வந்து வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை எதிர்த்து இந்த தேவசகாயம் திருப்பி வந்து சுப்ரீம் கோர்ட்டு போகிறாரு. ப்ளஸ் இடியும் ஒரு பக்கம் போகிறாங்க. ஏன்னா சிசிபி வந்து டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து அந்த வழக்கும் இந்த வழக்கும் ரொம்ப ப்ரெஷரைஸ் ஆகுது. ஸோ பெஞ்சு வந்து ரெண்டு பேர் தனித்தனியாக விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு senthil balaji ரெண்டு பேர் ஏன்னா புதுசாக ஒரு பெஞ்சே போடுங்க, தனித்தனியாக இருக்குது அப்படின்னோடனே சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணாங்க, ரெண்டு பேரையும் கம்ப்ரமைஸ் பண்ணி மூன்று பேர் இருக்க ஒரு பெஞ்ச் போடுறாங்க. யார் யார் அப்படின்னா திரு justice A Abdul Nazeer, A S போ justice A S Bopanna, justice Ramasubramanian, மூன்று பேர் அடங்கிய அமர்வு போடப்படுது. அந்த அமர்வு என்ன சொல்கிறாங்கன்னா அதிகார துஷ்பிரயோகம், அவர் வந்து ஒரு அரசு ஊழியராக இருக்கார், அதாவது மக்கள் பிரதிநிதியாக இருக்கார். ஸோ ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டில் கேஸ் போடணுன்னு அந்த கேஸ் ஒரு பக்கம் போடப்பட்டுருக்கு. இந்த இடைப்பட்ட காலத்தில் இந்த பக்கம் வந்து இடிக்கும் ப்ரொசீட் பண்ணி நீங்கள் வழக்கு நடத்தலாங்கிறாங்க. இதில் சார்ஜ் ஷீட் போடுங்க, சிசிபிக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டு சார்ஜ் ஷீட் போடப்பட்டிருக்குது. ஸோ அந்த ட்ரையல் இன்னும் ஆரம்பிக்காமல் அந்த பக்கம் போயிட்டுருக்காங்க. அதுக்குள்ளே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இடி வந்து ஃபஸ்ட்டு செந்தில் பாலாஜிக்கு நெருக்கமான இடங்களில் ரெய்டு நடத்த ஆரம்பிக்குது. அப்புறம் வந்து ஜூன் பதினான்காம் பதிமூணாம் தேதி senthil balaji வீட்டுக்கு வந்து ரெய்டு நடத்துகிறாங்க.
ம்
பதிமூணாம் தேதி இரவு வந்து சம்மன் கொடுக்கப்படுது. அதை வந்து அவர் வாங்கலை, அதனால் அவரை கைது பண்ணுறாங்க. கைது பண்ண அந்த மொ மொமெண்ட்டில் வந்து அவருக்கு ஹார்ட் அட்டாக் வருது. அப்புறம் பைபாஸ் சர்ஜரி பண்ணி பல்வேறு மருத்துவ பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் முடித்து புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். இப்போது இடி வழக்கில் வந்து சார்ஜ் ஷீட் போடப்பட்டு சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணிட்டாங்க. ஹியரிங் ஆரம்பிக்க வேண்டியது. இந்த பக்கம் சிசிபி கேஸ் ஒரு பக்கம் இருக்குது. ஸோ ரெண்டுத்தையும் வச்சு போயிட்டு இருக்க நேரத்தில் இன்றைக்கி வந்து பிணை கொடுக்கப்பட்டிருக்குது. ஜஸ்டிஸ் எஸ் ஓகா மற்றும் ஜஸ்டிஸ் அக அகஸ்டின் ஜார்ஜ் ரெண்டு பேரும் அடங்கிய அமர்வு தான் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பிணையில் வந்து இருபத்தஞ்சி லட்ச ரூபா ஷூரிட்டி ரெண்டு பேர் கொடுக்கணும். தலா இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு ரெண்டு பேர் ஷூரிட்டி கொடுக்கணும்.
ம்
அது போக பாஸ்போர்ட்டை ஒப்படைக்கணும், வெளிநாடு போகக்கூடாது, வேறு அதாவது சாட்சிகளை இது பண்ணக்கூடாது, கலைக்கிறதுக்கான முயற்சிகள் இது பண்ணக்கூடாது.
கலைக்கக்கூடாது அந்த மாதிரி. ம்
திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமை வந்து இடியுடைய அலுவலகத்தில் நீங்கள் கையெழுத்து போடணும், இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிட்டனால இப்போ அமைச்சர் இப்போது இவர் வந்து அமைச்சராக தொடர்வதற்கு, அமைச்சராக ஆகுவதற்கு, மீண்டும் பதவியேற்பதற்கு எந்த ஒரு சட்ட சிக்கலும் இல்லை.
ம்
ஏன் அப்படின்னா இப்போது கெஜ்ரிவாலுக்கு வந்து முதலமைச்சர் அலுவலகத்துக்கு போகக்கூடாது, கோப்புகளில் கையெழுத்து போடக்கூடாதுன்னு சொன்னனால அந்த மாதிரியான அந்த சிக்கலும் இவருக்கு இல்லை அப்படிங்கிறனால இவர் வந்து வழக்கம் போல் இவருடைய பணிகளை செய்யலாம் அப்படிங்கிறனால அது பிரச்சனை இல்லாமல் இருக்குது.
ம்
ஸோ அது வந்து போய்கிட்டே இருக்குது.
மற்ற விஷயத்துல பிணை அந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருந்தாங்கல்ல, இது இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அமைச்சரவை இல்லை பதவி சம்பந்தமாக எதுவுமே சொல்லலைங்கிறதுனால அப்போ அதில் எந்த பிரச்சனையும் இல்லை.
மீண்டும் வந்து அவர் பதவியேற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே.
இப்போ இதில் இன்னொரு விஷயம் வந்து என்னென்னா, இதில் வந்து பிரின்சிபல் செஷன் கோர்ட்டில் வந்து இவர் வழக்கை வந்து அள்ளி விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த கேஸை இப்போ அவங்கள வந்து ஹைகோர்ட்டுடைய ரெஜிஸ்டர் ஜெனரலாக மாற்றிட்டாங்க.
ம்
அப்படிங்கும்போது அங்கேயும் செந்தில் பாலாஜிக்கு இருந்த ஒரு முட்டுக்கட்டை வந்து நீங்கி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அங்கேயும் ஒரு ரிலீஃப் கிடச்சிருக்கு அப்படின்னு. ஏன் அப்படின்னா ஏற்கனவே இடி கோர்ட்டில் வந்து சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணணும்னா என்னால் விட முடியல, வர முடியாது அப்படின்னா நீ நீ வரலாம் வேணாம், வீடியோ கான்ஃபரன்சிங்கில் நான் வந்து இது பண்ணி சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ண ஆரம்பிச்சுக்கிறேன் அப்படின்னு அவசர அவசரமாக அப்புறம் திருப்பி புழலேருந்து senthil balaji கிளம்பி வந்தார் அப்படிங்கிறனால ஸோ அதுதான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது.
ம்
ஸோ இந்த பக்கமும் ரிலீஃப் இருக்கனால மிக விரைவில் வந்து senthil balaji ஒரு வழக்கில் விடுவிக்கப்பட வாய்ப்பு இருக்குது.
ம்
இரண்டாவது வழக்குங்கிறது இடி என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
சரி, இதெல்லாத்தையும் தாண்டி ஏற்கனவே வந்து ஒரு விஷயம் பேசப்பட்டு இருந்ததுல, மாற்றம் இருக்கும் ஏமாற்றம் இருக்காது, அமைச்சரவையில் மாற்றம், அவர் வெளியில வர்றதுதான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான டாக்லாம் போயிட்டு இருந்தது. ஸோ இன்னைக்கு சாயங்காலம் அப்படி இல்லைன்னா நாளைக்கு காலையில வந்துருவாரு. இதுக்கப்புறம் அமைச்சரவை.
இல்லை ஆல்மோஸ்ட் இன்னைக்கு மதியத்துக்குள்ளேயே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மெயில் போட்டு டாக்குமெண்ட்ஸ் வாங்கிடுவாங்க. என்ன லோகோ பேசியிருக்காரு.
ம்
ஸோ மிக விரைவில் வந்து அவர் வெளியேறது வாய்ப்பு இருக்குது. வித்தின் ஃபியூ ஹவர்ஸில் எல்லா ப்ராசஸும் முடிஞ்சுச்சுன்னா வந்துடலாம். ஏன்னா இங்கே பிள்ளைல தான் இருக்கார். ஸோ அதனால் பிரச்சனை கிடையாது. இப்போது வந்து இன்றைக்கி முதலமைச்சர் வந்து டெல்லி பயணம் மேற்கொள்ள இருக்கார்.
ம்
பிரதமரை பார்த்து தமிழ்நாடுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய நிதிகளை கொடுக்கல அப்படின்னு தமிழ்நாட்டின் உரிமைகளை கேட்டு பெறுவதற்காக அவர் டெல்லி போகிறாரு. ஸோ போனால் மட்டும் கொடுத்துருவாங்களான்னு தெரியல. பட் இருந்தாலும் கொடுக்க மாட்டாங்கன்னு தெரியும்.
அந்த கேள்விதான் எனக்கும் வந்தது. இப்போ ம்
இருந்தாலும் தன்னுடைய கடமையை வந்து சீரும் சிறப்புமாக செய்யறதுல வந்து அவர் குறை வைக்கக்கூடாது. நான் போய் நியாயமாக திருப்பி இன்னொரு வாட்டியாவது கேட்டுட்டு வரேன் அட்லீஸ்ட். அதாவது இப்போ கொடுக்கல அப்படின்னு ஈகோவோட நீங்கள் கொடுக்க மாட்டீங்கன்னு இல்லாமல் இதில் வந்து முதலமைச்சருடைய அந்த ஒரு நடவடிக்கை பார்க்கணும்.
சொல்லிக்கிட்டே மட்டும் இருக்காம திரும்ப ட்ரை பண்றாரு. ம்
நீங்கள் கொடுக்க மாட்டீங்கன்னு தெரியும், இருந்தாலும் பரவாயில்ல, பெரு நீங்கள் பெருந்தன்மையாக நடந்துக்கல இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து என்னுடைய ஈகோவெல்லாம் விட்டுட்டு மாநில முதலமைச்சர் அப்படின்ட்டுலாம் விட்டுட்டு நான் நேர்லேயே வந்து கேட்குறேன். இது எனக்கான அரசியல் விளையாட்டு கிடையாது, எனக்கான விஷயம் கிடையாது, தனிப்பட்ட நபருக்கான ஈகோ கிடையாது, என் மக்கள் நலன் சார்ந்தது. இங்கே பள்ளி மாணவர்கள் படிக்க படிப்பதற்கு பிரச்சனை, ஆசிரியர்கள் சம்பளம் கொடுப்பது பிரச்சனை, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ என் மக்களுக்கான நலனுக்காக நான் வரேன் அப்படின்னு சொல்லி அவர் போகிறாரு. ஸோ அதனால் அது ஒரு விஷயம் இருக்குது.
இல்ல, இதுல இப்ப ஒரு கேள்வி வரும்ல, மக்களுக்கான நலனுக்காக போறாரா, நாளை பின்ன சொல்லி காட்டுறதுக்கு இந்த பாத்தீங்களா அவங்க கொடுக்கல அப்படி இருந்து நாங்க திரும்ப இத்தனை தடவை போய் கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்காக போறாராங்கிற ஒரு கேள்வி வரும்ல.
இல்லை இல்லை அது வந்து ஒரு கடிதம் எழுதலாம், இல்லை குற்றம் சாட்டு வச்சுட்டு போயிடலாம்.
ஆ.
நேரில் போய் பார்க்குறாருங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து கண்டிப்பாக வந்து நம்ம அதை வந்து பாசிட்டிவ் டோனில் தான் நம்ம பார்க்க முடியும்.
ஆ.
சொல்லி காட்டுறதுக்கு தாண்டி சொல்லி காட்டினா என்ன தப்பு, சொல்லி காட்டினா என்ன தப்புங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம், ம்.
இப்போ செஞ்சிருக்காரு, இங்கேருந்து நான் போய் கேட்டுட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற ஒரு முதலமைச்சர் அவருடைய ஸ்டேச்சரை விட்டுட்டு போயிட்டு அங்கே இருக்க அதிகாரிகளை பார்த்து பிரதமர் மற்ற நபர்களை பார்த்து வந்து கேட்குறாரு அப்படிங்கும்போது அவருக்கு வர வேண்டிய பங்கு தான்.
ம். ம்.
இப்போது சந்திரபாபு நாயுடுவோ நிதிஷோ வந்து எக்ஸ்ட்ரா கொடுங்கன்னு கேட்குறாங்க, அவங்களுக்கு சலுகைகள் கேட்குறாங்க.
ம்.
சலுகைகள் கேட்குறவங்களே போய் கேட்கும்போது உரிமையை உரிமையை கேட்க போகிறார். அப்போ அதை சொல்லி காட்டுறது தப்பு இல்லை. அதனால் அது வந்து ஒரு பிரச்சனை கிடையாது. ஸோ இருபத்தி எட்டாம் தேதி வந்து மாலை காஞ்சிபுரத்தில் திமுகவுடைய பவள விழா மாநாடு நடைபெற கூட்டணி கட்சிகளை ஏற்று, ஸோ நாளைக்கு அல்லது நாளை மறுதினம், ஒருவேளை இன்னைக்கு செந்தில் பாலாஜி வந்துட்டார் அப்படின்னா இரண்டு நாள் அமை முதலமைச்சர் பயணம் வந்து ஒரு நாள் பயணமாக மாற்றப்படலாம்.
ம்.
அல்லது நாளை இரவு வந்துட்டா கூட, இருபத்தி ஏழாம் தேதி இரவு வந்துட்டா கூட இருபத்தெட்டாம் தேதி காலை அமைச்சரவை மாற்றம் இருக்கலாம் அப்படின்னு. இதனால தான் உதயநிதியுடைய துணை முதல்வருடைய பதவியேற்பும் தள்ளி போயிட்டு இருந்துச்சு. அது பதவியேற்பு அப்படிங்கிறத தாண்டி அதிகபட்சமாக ஒன்று வந்து ஒரு ஜீவோ போடுவாங்க, நோட்டிஃபிகேஷன் வரும், இல்லை வந்து இது இருக்கும்.
ம்.
ஸோ அதுக்கு தனியாக ஒரு பதவியேற்க போகிறதா இல்லை, போர்ட்ஃபோலியோஸ் மட்டும் கூடுதலாக அலாட் பண்ணுவாங்க, அவ்வளோதான். ஸோ இங்கே ஏன் இது டிலே ஆச்சு அப்படின்னா, இப்போ இப்போ ஒரு வாட்டி நம்ம வந்து போர்ட்ஃபோலியோ அலோகேஷன் நடக்கும், திருப்பி senthil balaji வந்த பிறகு போர்ட்ஃபோலியோ அலோகேஷன் இருக்கும் அப்படின்னா தேவையில்லாமல் அது நடந்துக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறனால இருந்துச்சு. வெறும் போர்ட்ஃபோலியோ அலோகேஷனாக இருந்திருந்தால் அது பிரச்சனை இல்லை. senthil balaji உள்ளே வராரு அப்படிங்கும்போது அவர் பதவியேற்பதற்கு ஆளுநர்கிட்ட அனுமதி கேட்கணும், அவர் டைம் வாங்கி ஆளுநர் பதவி பிரமாணம் செய்து வைக்கணும், அது ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
இப்போ அவருக்கு வந்து அதே மதுவிலக்கு ஆயத்தீர்வுத்துறையும் மின்சாரத்துறையும் கொடுக்குறாங்களான்னு தெரியல. ஏன்னா நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு வந்து இபிஐ ஹேண்டில் பண்ண முடியல. ஏன்னா அங்கே வந்து அவருக்கு ஃபினான்ஷியல் அவ்வளோ பெரிய ப்ரெஷராக இருக்குது.
ம்.
So part time finance minister அப்படிங்கிறது சரி வராது. ஸோ அதனால் அவர் ஃபுல் டைமாக போகிறாரு அப்படிங்கும்போது அங்கே ஃபுல் டைம் கொடுத்தாங்கங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அது வந்து அவர்கிட்ட வந்து வாங்கி கொடுக்குறாங்களான்னு தெரில. முத்துசாமி அவர் வந்து எனக்கு டாஸ்மாக் வேண்டாம், நான் வந்து நிம்மதியாக வந்து என்னுடைய ஒரு டிபார்ட்மெண்ட்டை மட்டும் பார்த்துக்கிறேன், என்னை விட்டுருங்க அப்படிங்கிற விஷயம் சொல்றாரு. இதில் இன்னொரு விஷயம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தங்கம் தென்னரசு வந்து எனக்கு இந்த ரெண்டுமே வேணாம், தமிழ் வளர்ச்சித்துறை அகழ்வாராய்ச்சி இந்த மாதிரியான அவருக்கு நாட்டமான துறைகளை, இந்த மாதிரி கல்வித்துறை அந்த மாதிரி ஏதாவது எனக்கு நாட்டமாக இருக்க துறைகள் கொடுத்துட்டா நான் போய்க்கிறேன் அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
ம். ம் ம்
ஸோ அவர்கிட்ட இந்த நிதித்துறை எடுக்கும் பட்சத்தில் முன்னாடி வந்து கலைஞர் ஆட்சியில் ஐயா பேராசிரியர் க அன்பழகன் இருந்தார். இப்போ வந்து சீனியர் மினிஸ்டர்ஸ் ஃபினான்ஸ் ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு இருக்காங்களான்னா எல்லாத்துக்குமே வயசாயிடுச்சு அப்படிங்கும்போது ஒன்று தங்கம் தென்னரசு கிட்ட இருக்கணும், இல்லைன்னா திருப்பி வந்து பிடிஆர் கிட்ட போகணும். பிடிஆர் கிட்ட கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கான்னு தெரியல. பட் நேற்று தான் வந்து அவருடைய தாத்தாவோ அப்பாவோ பிடி ராஜன் அவர்களுடைய ஐம்பதாவது ஆண்டு அந்த புத்தகத்தெல்லாம் டிஜிட்டல் புக்கு லைப்ரரிலாம் திறந்து வச்சிருக்காரு, முதலமைச்சர் வந்து இது பண்ணியிருக்காரு அப்படிங்கும்போது ஸோ அந்த இணக்கப்பாடு வந்துருச்சு, அதனால அதை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
இல்லை அவருக்கு போர்ட்ஃபோலியோஸ் மாற்றி கொடுக்கலாம். உதயநிதிக்கு துணை முதல்வர் கொடுக்குறாங்க அப்படின்னா இப்போ இருக்க டிபார்ட்மெண்ட்டை கொடுக்க முடியாது. ஸோ அவருக்கு கொஞ்சம் ஹையர் பொசிஷன்ஸ் கொடுத்தாகணும் போது உள்ளாட்சித்துறை வேணும்னு உதயநிதி எதிர்பார்ப்பதாக ஒரு தகவல் இருக்குது.
ம்
அது ஏன்னா துணை முதல்வராக இருக்கும்போது திரு ஸ்டாலின் அவர்களும் உள்ளாட்சித்துறையில் தான் இருந்தார். பட் இந்த ஆட்சியில் வந்து உள்ளாட்சித்துறை வந்து இரண்டாக பிரித்து கொடுத்துருந்தாங்க. நகர்ப்புற உள்ளாட்சி வந்து திரு மாண்புமிகு அமைச்சர் நேரு கிட்ட இருக்கு, நேரு அவர்கள்ட்ட இருக்குது. இன்னொன்று வந்து மாண்புமிகு அமைச்சர் ஐ பெரியசாமி கிட்ட இருக்குது. ரெண்டாக பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ அது ரெண்டுத்தையும் கிளப் பண்ணி உதயநிதி கொடுக்குறாங்கன்னா அவர் ஹேண்டில் பண்ணுவார் அப்படிங்கிறத தாண்டி அது கொஞ்சம் பெரிய டிபார்ட்மெண்ட் அப்படிங்கும்போது அவர்கிட்ட இருக்க மற்ற போர்ட்ஃபோலியோஸை பிரித்து கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கும். ப்ளஸ் வந்து இப்போ நேரு கிட்டேருந்து கொடுக்குறாங்கன்னா அவருக்கு வேறு கொடுத்தாகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்.
ம்
ஐபி வந்து எனக்கு வயசாயிடுச்சு, எனக்கு நான் வந்து கூட ஒதுங்கிக்கிறேன் அப்படின்ட்டு அவருடைய மகனுக்கு கேட்பதாக ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே இங்கே வாரிசுகளுக்கு அடுத்த தலைமுறை கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. இங்கே அன்பில் மகேஷ் இருக்காரு, டிஆர்பி ராஜா வந்துட்டாரு. ஸோ ஐபி மகனுக்கு கேட்டுட்டு தான் ஒதுங்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதை வந்து முதலமைச்சர் எதுக்கு வரா, இல்லை நீங்களே இருங்க, அடுத்த வாட்டி ஜெயிக்கும் போது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்படும்.
லிஸ்ட்ல பெரியவர் இல்லவே இல்லையே.
பெரியவர்கிட்ட இருந்தால் மைன்ஸை அப்படிங்க கொடுக்க வேண்டியிருக்கு. ஏன்னா பெரியவர்கிட்ட இருந்து மைன்ஸை பிடிங்க தான் எங்கள் அமைச்சர்கிட்ட கொடுக்கணும், நேரு அவர்கள்ட்ட கொடுக்கணும்.
ம் ம்
ஏன்னா இப்போ இங்கேருந்து ஒரு சீனியர் மினிஸ்டர் அப்படிங்கும்போது மற்ற டிபார்ட்மெண்ட்ஸ் பார்க்க முடியாது.
ம்
போக்குவரத்துலாம் வந்து ஒரு அவர் ஏற்கனவே பார்த்துட்டு போயிட்டார், எல்லா மினிஸ்டரையும் பார்த்துட்டாரு அப்படிங்கிறதுனால அது வந்து ஒரு பிரச்சனை இருக்குது. வேலுக்கிட்ட இருந்தும் திரு வேலு அவர்கள்கிட்ட இருந்தும் இந்த டிபார்ட்மெண்ட்டையும் நம்ம வாங்க முடியாது. ஸோ அந்த ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ ஒரு சில சீனியர் மினிஸ்டர்ஸ் இருந்துட்டு இருக்காங்க. இது போக கழற்றி விடப்பட்ட பட்டியல் அப்படின்னு அது ஒரு பெரிய பட்டியல் சொல்லப்படுது.
ம் ரைட்டு.
மக்களோட திமுகவினர் ஆசைன்னு ஒரு பட்டியல் இருக்கு, ஓகேவா?
ம் ம்
திமுக காரங்களுக்கே ஒரு பட்டியல் இருக்குது.
ரைட்டு.
மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் மாசு அவர், ஏன்னா எந்த லட்சணத்தில் சுகாதாரத்துறை இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அதை விட சிறப்பாக வந்து இந்த ஆட்சிக்கு வந்து நம்பர் ஒன் ஆட்சி அப்படின்னு சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய திராவிட மாடலுக்கான தரச்சான்றிதழ் அமைச்சர் பள்ளிக்கல்வித்துறை அன்பில் மகேஷ். அப்புறம் வந்து போக்குவரத்து துறை, நீலாம் எதுக்குடா ஊருக்கு போகிற, ராத்திரி நேரத்துலாம் ஊருக்கு போகாத, பஸ் விட மாட்டேன் உனக்கு அப்படிங்கிற அளவுக்கு பேசிக்கொண்டிருக்கிற பெருமதிப்பிற்குரிய குன்னம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு எஸ் எஸ் ஜெயசங்கர் அவர்கள். அப்புறம் ராஜகண்ணப்பன் கிட்ட ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. அது போக மஸ்தான் மனோ தங்கராஜ் ஆவின் வந்து பால் வளத்துறை பாலாக போகுது அப்படிங்கிற மாதிரி விஷயம் இருக்குது.
ம் ம்
இதுக்கு வந்து ஐயா நாசரே வந்து சிறப்பாக பார்த்துக்கிட்டு இருந்தார். துறையை கவனிச்சுதான், தனிப்பட்ட முறையில் அது ஒரு சம்பவம் நடந்துச்சுங்கிறதுக்காக அவர் பேசினாங்க.
ம் ம்
பட் துறையை அவர் சிறப்பாக வச்சுருந்தாரு. ஆனால் இப்போ வந்து அவர் வந்து இளைஞர்களுக்காக வாய்ப்பு கொடுத்து நான் வேணா ஒதுங்கிக்கிறேன், எம்எல்ஏ எலெக்ஷன்லேயே கூட நிற்கலங்கிறாரு. ஸோ அடுத்த தேர்தலில் வந்து அவர் பதவியை விட்டு கொடுக்குறாருன்னா அட்லீஸ்ட் இந்த ஒன்றரை வருஷமாவது கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு அந்த பக்கம் போயிட்டு இருக்காங்க. இன்னும் சில இளைஞர்களுக்கு கொடுக்கலாம், தகுதி வாய்ந்த இளைஞர்கள் நிறைய பேர் வெளியே இருக்காங்க. சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு தமிழரசின்னு நினைக்கிறவங்க, அவங்க ஒரு எம்எல்ஏ இருக்காங்க. சென்னையில் ஆயிரம் விளக்கு மருத்துவர் எழிலன் நாகநாதன் இருக்கார். வில்லிவாக்கம் தொகுதியில் பேராசிரியருடைய பேரன் இருக்கார். இப்படியாக நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இங்கே வாய்ப்புகள் கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, சிறப்பாக செயலாற்றாத ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ மதிவேந்தன் மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அப்புறம் கயல்விழி செல்வராஜ்னு ஒரு அம்மையார் இருக்காங்க, அவங்க எங்கே இருக்காங்க யாருன்னே தெரியாது. இந்த மாதிரி நிறையா ஒரு பெரிய பட்டியலே போகும்.
ம் ம்
ஸோ இந்த பட்டியலில் யார் யார் நீக்க போகிறாங்க, யார் யார் இருக்க போகிறாங்கன்னு தெரியல. கிடைத்த தகவல் படி இரண்டு பேர் நீக்கப்பட்டு இரண்டு பேர் உள்ள வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கும்போது மஸ்தானும் மனோதங்கராஜுக்குமான வாய்ப்பு வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்கு பதிலாக ஆவடி நாசரும் இன்னும் ஒரு நபர், அது யார் அப்படிங்கிறது தெரியல. ஸோ அது எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதா பார்க்க வேண்டியிருக்கு. இருபத்தி ஏழு அல்லது இருபத்தி எட்டாம் தேதியே கூட திமுக மாநாட்டில் உதயநிதி ஏறும்போது துணை முதலமைச்சராக அவர் மாநாட்டு மேடைக்கு அவரை ஏற்றுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ம் ம் ம்
பட் இருந்தாலும் இன்னொரு விஷயமும் இருக்குது. அதில் அம்மையார் வந்து அவங்க உத்தரவு கொடுக்க வேண்டியிருக்கு. ஏன்னா அவங்க நாலு கிழமையெல்லாம் பார்த்துருப்பாங்க. ஸோ அந்த நாலு கிழமையெல்லாம் கரெக்டாக பார்த்து இருபத்தெட்டாம் தேதி சரியாக இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ரைட்டு.
ஒருவேளை அது சரியாக இருந்து நாள்கள் கோள்கள்லாம் சரியாக வந்துச்சுன்னா அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து மாண்புமிகு துணை முதலமைச்சராக இருப்பார்.
ம்
இதில் வந்து அண்மையில் நாலு வருஷத்துக்கு முன்னாடி நடிச்சிட்டு வந்தவர்களாம் துணை முதல்வர் ஆகும்போது அப்படின்னாங்க.
ம்
அந்த அந்த கேள்வி அதை ஒட்டி விவாதம் வந்து தனியாக நம்ம ஒரு வீடியோ போடுவோம். இருந்தாலும் மதிப்பிற்குரிய திமுக இளைஞர் தலைவர் உதயநிதிக்கு வந்து அப்படி இருக்காங்கன்னா ஓபிஎஸ்க்கு என்ன தகுதி இருந்துச்சு நீங்கள் துணை முதல்வரும் முதல்வரும் கொடுத்தீங்களோ அதை விட உதயநிதி அவர்களுக்கு தகுதி இருக்குது அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லி முடிச்சுக்கலாம்.
ரைட்டு. இல்லை, கடைசியாக எனக்கு ஒரு கேள்வி என்னென்னா, எனக்கான கேள்வி இல்லை, இது நிறைய பேர் வந்து பேசப்பட்டு இருக்கக்கூடிய கேள்வி தான். உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்கணும், அதையே வந்து senthil balaji வர்ற வரைக்கும் ஏன் வந்து ஹோல்ட் பண்ணி வைக்கிறாங்கன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இது வந்து நீங்கள் சொன்ன அந்த போர்ட்ஃபோலியோ மாத்துறது, அடிக்கடி சஃபல் பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் தாண்டி வேற ஏதாவது காரணம் இருக்குமோங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாங்களே.
இல்லை, அதை தாண்டி பெருசாலாம் ஒன்றும் காரணம் கிடையாது. போர்ட்ஃபோலியோ இருக்குது. இப்போ இன்றைக்கி இப்போ உதயநிதி அமைச்சர் உதயநிதி வந்து துணை முதல்வர் ஆகுறார் அப்படின்னா சிம்பிளாக வந்து ஒரு ஜியோ போட்டு நேரு அவர்கள் வசம் இருந்த நகர்ப்புற உள்ளாட்சி, ஐ பெரியசாமி அவர்கள் இருந்த ஊரக உள்ளாட்சி இரண்டும் வந்து உதயநிதி வசம் கொடுக்கப்படுகிறது.
ம்
துரைமுருகன் கிட்ட இருந்து மைன்ஸ் பிடிங்கி இங்கே கொடுக்குறோம் அப்படின்னு பெரிய ஒரு பாவம் வருத்தப்படுவார். ஹார்ட் அட்டாக் வந்தாலும் வரும், பரவாயில்ல, அது கட்சியுடைய முடிவு, அது அவங்க பார்த்துக்குவாங்க. ஸோ அது வந்து கொடுக்கப்படும். அப்புறம் இவங்களுக்கு இது ஸோ ஸோ இப்போ ஏற்கனவே இருக்கவங்களுக்கு வந்து இந்த பதவிகள் கொடுக்கப்படுதுன்னா அது வந்து ஜஸ்ட் ஒரு கெஸ்ட் நோட்டிஃபிகேஷனோட முடிஞ்சு போயிடும்.
ம் ம்
ஆனால் இப்போ உதய senthil balaji உள்ளே வராருன்னா அவர் பதவியேற்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
senthil balaji. ம் ம்
ஏற்கனவே இங்கே போர்ட்ஃபோலியோஸை இப்போ ப்ரெஷரோட ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்குது. தங்கம் தென்னரசு அவர்களும் முத்துசாமி அவர்களும் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதையும் பிரித்து கொடுக்க வேண்டியிருக்கு. அதை இங்கே இருக்கவங்கள்ட்ட கொடுத்தா திருப்பி ஆல்ரெடி ஒரு பேர்டனில் வரும், அப்போ மாற்றி கொடுக்கணும். ஏற்கனவே வந்து மனோ தங்கராஜ் மேலே பிரச்சனை இருக்குது, மஸ்தான் மேலே பிரச்சனை இருக்குது, சிவசங்கர் மேலே பிரச்சனை இருக்குது. அஃப்கோர்ஸ் வந்து நச்சான்றிதழ் வாங்கி கொடுக்குற பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர் மேலே நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் தான் வந்து நெக்ஸ்ட்டு உதயநிதி அப்படிங்கும்போது அந்த அங்கே வாய்ப்பு இல்லை.
ம்
ஸோ அங்கே நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. மீதி இருக்க ஆட்கள் மேலே நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னா ஸோ ஒவ்வொரு வாட்டியும் நடந்துக்கிட்டே இருந்தோம்னா அது வந்து இருக்கும்.
ம் ஓகே.
இது வந்து அம்மையார் ஆட்சியில் தான் இருக்கும்.
ம்
காலையில் ஒரு அமைச்சர், சாயந்தரம் இருக்க மாட்டார். அதிமுக அமைச்சர்னு சொல்லுவாங்க. வீட்டு வெளியே காலையில் எந்திரிச்சு வந்தோடனே வெளியே பார்ப்பேன், வாசலுக்கு ரெண்டு வாசலில் ரெண்டு சென்ட்ரி இருந்தானா நான் அமைச்சர், இல்லாட்டி அமைச்சர் இல்லை அப்படின்ட்டு. அதில் வந்து சொல்லுவாங்க, திரு கே சி முனுசாமி அவர்கள் வந்து ஒரு வாட்டி வந்து பதவி ஏற்கிறாரு பதவி ஏற்கிறார் அமைச்சர் பதவி நீக்கப்பட்டு திருப்பி அவர் அமைச்சர் பதவி கொடுக்குறாங்க. ஆளுநர் மாளிகையில் பதவி ஏற்றுட்டு வீட்டுக்கு போகிறார். வீட்டுக்கு போயிட்டு டிவியை போட்டோன்னா அவர் அமைச்சர் வந்து நீக்கம்.
வீட்டுக்கு போகிறதுக்குள்ளேயுமா?
ஆமாம், திரு விஜயபாஸ்கர் அவருக்கு வந்து சுகாதாரத்துறை கொடுத்தாங்க.
ம்
அவர் வந்து ஒரு மருத்துவர் தான், அவருக்கு சுகாதாரத்துறை கொடுத்தாங்க. அவர் குவாலிஃபைடா இல்லையாங்கிறத தாண்டி அவருக்கு எதுக்கு சுகாதாரத்துறை கொடுத்தாங்கன்னு தெரியுமா?
அதையும் நீங்களே சொல்கிறங்க.
சட்டசபையில் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் திரு மு கருணாநிதி அவர்களை இழிவா சக்கர நாற்காலி அப்படின்னு இழிவா சட்டசபையில் பேசுனதுக்காகவே அடுத்த வாரமே அவருக்கு பதவி கொடுத்தாங்க.
ம் இது இது எந்த விதத்தில் நியாயம்னு தெரில.
இது இதுதான் வந்து அதிமுக இருந்துச்சு, ஓகேவா? ஸோ அந்த அளவுக்கு மோசமான திமுகவில் போகலை. திமுக சில மாற்றுக்கிறதுக்கெல்லாம் இருக்காங்க. பத்தொன்பதுவா வந்து அப்படியே பேசிட்டு போயிட முடியாது. ஸோ இங்கே விஷயங்கள் இருக்குது, சில நிர்வாக குளறுபடிகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த நம்ம ஏற்றுக்க தான் வேணும்.
ம்
அதை கவனக்குறைவில் இருக்காங்க, அதிகாரிகளோட ஆதிக்கம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஓகே. ஆனால் அதிமுக அளவுக்குலாம் இல்லை. ஏன்னா மாதத்துக்கு ஒருக்கா வாரத்துக்கு ஒருக்காலாம் இந்த ஆட்சிக்கு வந்து மொத்தமே மூணு வாட்டியோ நாலு வாட்டியோ தான் கேபினட் டீச்சபிளாக இருக்கும்.
ம்
இதெல்லாம் அதிமுக ஆட்சியில் ஒரு வாரத்தில் நடக்கும். காலையில் ஒருத்தர் இருப்பார், அடுத்த நாள் வந்து அவர் மாறுவார், மூணாவது நாள் வந்து முதல் நாள் இருந்தவர் மூணாவது நாள் திருப்பி வருவார்.
ரைட்டு.
அதெல்லாம் அம்மையார் ஆட்சியில் வந்து ரவுண்ட் டேபிள் போட்டு அந்த மியூசிக்கல் சேர் மாதிரி விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இல்லாமல் இப்படி இருக்குல்ல, அது வரைக்கும் வந்து பரவாயில்ல அப்படின்னு நினச்சிக்க வேண்டியது.
சரி, ரைட். முதல்வர் சொன்ன மாதிரி யாருக்கு மாற்றம் யாருக்கு ஏமாற்றம் அப்படிங்கிறத வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல அறிவிச்சிருவாங்கல்ல.
இதில் இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது. திரு senthil balaji அவர்கள் வந்திருக்காரு. இது யாருக்கு மாற்றமோ ஏமாற்றமோ இல்லையோ, தமிழ்நாட்டை விட டெல் இது லண்டன்ல இருக்க ஒரு நபர் வந்து ரொம்ப வருத்தத்தில் இருப்பார்.
லண்டன்
ஒருவேளை லண்டன்லேயே செட்டில் ஆகலான்னு முடிவு பண்ணியிருப்பாரா அப்படின்னு தெரியல. அதில் வேற அங்கே ரெண்டு ஃபெயில் ஆகிட்டு ரெண்டு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகிட்டாருங்கிற ஒரு தகவல் வருது.
எதுக்கு
ஃபெயில் ஆகிட்ட அப்புறம் அங்கே அங்கேயும் தங்க முடியாது, என்ன பண்ண முடியாது தெரியல. ஸோ பார்ப்போம். அவர்
அவர் அங்கேயெல்லாம் இருக்க மாட்டாருங்க, வந்துருவார் இங்கே.
இங்கே வந்தாலும் தான் பதவியை பிடிக்கிட்டாங்கல்ல,
திருப்பி வந்துருவார், வந்து எதையாவது பண்ணி வருவார் பாருங்க.
சரி ஏதோ பரட்டு பார்ப்போம். ஆனால் வந்து senthil balaji வெளியே வர முடியாது அப்படின்னாரு.
ம்
அவர் இல்லாத நேரம் பார்த்து இப்படி ஆகி போச்சு அப்படின்னு நினைக்கும் போது தான் பாவம்.
கதர் வருது வந்து இங்கே யாருக்காவது ஃபோனில் கீழ ஏதாவது சொல்லிட்டு இருப்பாரா இருக்கும்.
ம் ஆடியோக்கிட்டே அது யாராவது லீக் பண்ணுவாங்க, நமக்கு அது வேலை இல்லை. லீக் பண்ணும்போது நம்ம பார்த்துக்கலாம்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.